இன்றைக்கி நம்ம பிசுபிசுப்பு இல்லாத சப்புன்னு போகாத ஆப்பத்துக்கு எப்படி மாவாட்டுறது, பர்ஃபெக்டாக எப்படி அளவு எடுக்கிறது அப்படின்னு தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, ரொம்ப ரொம்ப சாஃப்டான அதே சமயத்தில் பிசுபிசுப்பு இல்லாத அப்பத்துக்கு எப்படி மாவாட்டுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கேங்க. இது வந்து கிட்டத்தட்ட 3/4 கிலோ அளவு இருக்குங்க. இந்த மாதிரி படி இருக்கு இல்லையா, அதில் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வந்து ஒரு சுண்டுலேருந்து 3/4 சுண்டு மட்டும் கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து கூட ஒரு சுண்டு அளவு எடுத்துக்கலாங்க. அது வந்து உங்கள் விருப்பம் தான். இது ரெண்டையும் நல்லா ஊற போட்டுக்கோங்க. காலையில் ஊற போட்டுக்கோங்க. அளவு பார்த்துக்கிட்டீங்க இல்லையா, இப்போ நீங்கள் ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வந்து பச்சரிசி எடுத்தீங்கன்னா 1/4 கப்புக்கு கொஞ்சம் கம்மியான அளவே உளுந்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? ரொம்ப போடக்கூடாது உளுந்து, ரொம்ப சேர்த்திங்கன்னா சப்புன்னு ஆயிரும் appam. அடுத்ததான் வந்து இந்த கருப்பு உளுந்தை அழகாக கழுவி எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்தை எப்படி நல்லா வெள்ளை வெள்ளைன்னு கழுவணும்னு சொல்லி நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் இன்னும் பார்க்கலன்னு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், மறக்காம பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் இருக்க தொலியை ஃபுல்லாக எடுத்துட்டிங்கன்னா வெள்ளை வெள்ளைன்னு உங்களுக்கு உளுந்து சூப்பராக கிடச்சிருங்க. இப்போ பார்த்தீங்களா எப்படி அழகாக வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நமக்கு உளுந்து ரெடி ஆயிடுச்சா. இப்போ இதை தூக்கி என்ன செஞ்சுக்கிறீங்க, ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. அடுத்ததாக நம்ம வந்து அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வந்துட்டுக்கோம். இப்போது அரிசி ரெடியாக இருக்கா. இப்போ இது என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஃபுல்லாக கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ வந்து அரிசியும் சோறையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்தீங்கன்னா அதே ஒரு கப் அளவோட கொஞ்சம் கம்மியான அளவுக்கு சோறு எடுத்துக்கோங்க. சரிங்களா? பழைய சாதமாக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது நைட்டு வடித்த சாதத்தை நீங்கள் மறுநாள் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அப்போ அது கண்டிப்பாக என்ன செய்றீங்க, ஒரு தடவைக்கு 10 தடவை நல்லா தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி அலசுனீங்கன்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு புளிப்பு இல்லாமல் மாவு கிடைக்குங்க. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன செய்றீங்கன்னா, உளுந்தை வந்து நம்ம வந்து கிரைண்டரில் தான் போட்டு ஆட்ட போகிறோம். கிரைண்டரில் போட்டுட்டு நல்ல மாவு பொங்க பொங்க ஆட்டி எடுத்துக்கோங்க. அடுத்ததான் வந்து நம்ம அரிசியும் சோறு நம்ம மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, அது நல்லா அழகாக எடுத்து ஒரு பிடிச்சு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை மாதிரி வரணும். அந்த அளவுக்கு வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து அரிசி சோறு பதம் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ நமக்கு நல்லா உளுந்து பொங்க பொங்க ஆட்டிட்டோம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கெட்டியாக வந்துருச்சு அப்படின்ட்டு. இந்த மாதிரி நல்லா பொங்குன பிறகு என்ன செய்றீங்க, தண்ணி நிறைய சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் அடுத்ததாக என்ன செய்ய போகிறோம், அரிசியும் சோறும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கலவையை இதில் சேர்க்க போகிறோம்.
அரிசி
அதனால இதில் என்ன செய்றீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லாமல் நல்லாவே தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த அரிசியும் நம்ம சோறும் சேர்க்கும் போது அந்த குழவிக்கு அடியில் போய் சிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த டிப் ஃபாலோ பண்ணுறோம். இந்த அளவுக்கு நல்லா உளுந்து பொங்கி வந்த பிறகு தான் நீங்கள் தண்ணி சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உளுந்து நல்லா பொங்கி வராமல் போயிடும். இந்த அளவுக்கு பொங்கி வந்த பிறகு தண்ணி சேர்த்துட்டு அடுத்ததாக இப்போ இதில் என்ன செய்றீங்க, நம்ம வந்து கலந்து வச்சுருக்க அரிசியும் சோறும் இருக்கு இல்லையா, அந்த கலவையை உள்ளே சேர்த்துடலாங்க. உள்ளே சேர்த்துட்டு இது நல்லா நைஸாக அரைக்கணும். கொஞ்சம் கூட கொரகொரப்பு இருக்கக்கூடாதுங்க. அப்பமாவை பொறுத்த வரைக்கும் கொரகொரப்பு இல்லாமல் அரைச்சிங்கன்னா தான் உங்களுடைய appam நல்லா சாஃப்டாக சப்புன்னு ஆகாமல் பிசு பிசுப்பு இல்லாமல் கிடைக்கும். சரிங்களா? நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததான் வந்து சிலர் கைக்கு மாவு புளிக்காமல் இருக்கும். அப்படி புளிக்காது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், முத நாள் நைட்டே உப்பு சோடா போட்டு கரைச்சி வச்சுக்கலாம். கரைச்சி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு நல்லா புளிச்சு கிடைக்கும். இப்போ பார்த்துக்கோங்க, நான் மாவு நல்லா எல்லாத்தையும் வலிச்சிட்டு வந்துட்டேன். கிரைண்டரை கழுவி அந்த தண்ணி என்ன செய்றீங்க, ஒரு கிளாஸ் காணி இதில் ஊற்றி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு மாவு நல்லா அழகாக புளிச்சு பொங்கி கிடைக்குங்க. இப்போ மாவுடைய அளவு பார்த்துக்கோங்க, எந்த அளவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்க பாத்திரத்தில் 3/4 பாத்திரம் தாங்க மாவு இருக்கும்.
இப்போது இந்த பாத்திரத்தில் உள்ள மாவை நீங்கள் அப்படியே மூடி போட்டு 12 மணி நேரத்துக்கு கண்டிப்பாக புளிக்க விடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா மாவு சூப்பராக கிடைக்கும். இது அப்படியே இருக்கட்டும், நம்ம மறுநாள் காலையில் பார்க்கலாம் எப்படி புளிச்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், மறுநாள் காலையில் வந்து ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக நமக்கு மாவு நல்லா அழகாக பொங்கி வந்திருக்கு. இப்போ இந்த மாவை கலக்காதீங்க. கலக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்றீங்க, இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. மேலே தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கு அடுத்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம்க்கா, கரைச்சி விட்டுக்கலாம். அப்போ தான் மாவு நமக்கு நல்லா appam புசு புசுன்னு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு பாருங்கள் அப்படியே அழகாக இருக்குது, பார்க்கவே செம்மையாக இருக்குது. இப்போ இது நல்லா கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சட்டி ஃபுல்லாக, அதாவது ஒரு பாத்திரம் ஃபுல்லாக நமக்கு மாவு கிடச்சிரும். அந்த அளவுக்கு நமக்கு மாவு வந்து நல்லா அழகாக சூப்பராக பொங்கி சூப்பராக கிடச்சிருக்குங்க. இப்போ இதில் நம்ம வந்து appam ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா வந்து தவா சூடு வந்த பிறகு தான் நீங்கள் என்ன செய்யணும், மாவை ஊற்றணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா அழகாக பபுள் பபுளாக ஓட்ட ஓட்டையாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப சாஃப்டான சூப்பர் சாஃப்டில் நமக்கு appam பர்ஃபெக்டாக தயாராகிடுச்சு. பிசு பிசு இல்லைங்க முக்கியமாக. அதே மாதிரி சப்புன்னு போகலை appam நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக கிடச்சிருக்குங்க appam. அவ்வளோதாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே பாருங்கள், ஒரு லைக் இருக்கும், அதை மறக்காமல் தட்டி விட்டுட்டு போயிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Thanks for வாட்சிங்.